ஆனால் துஆ கேட்கின்ற நான் எப்படி கேட்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், வல் யஅஸிமில் மஸ்அலா. யா அல்லாஹ், தா விரும்பினா தா, ஏழுந்தா தா என்று அல்லாஹ்வுடன் கேட்பதல்ல. வல் யஅஸிமில் மஸ்அலா. எங்களுடைய துஆக்கள் எப்படி மாறிவிட்டது என்றால், நாம் அல்லாஹ்வுக்கு துஆ செய்வது போல, அல்லாஹ்வுக்கு உதவி செய்வது போலதான் எம்முடைய கற்பனையும் எம்முடைய துஆக்களும். ஒவ்வொருத்தரும் துஆ எப்படி கேட்கிறோம் என்றால் அவருடைய தொழிலுடைய அளவை வைத்து. மூணு லட்சம் இருக்குதுண்டா, யா அல்லாஹ் மூணு லட்சம் ஒரு மாதிரியா நான் செட் பண்ணி எடுத்துட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் நீ செட் பண்ணி தரணும் நான் உம்ராக்கு போறதுக்கு. மூணு லட்சம் இவர் செட் பண்ணித்தாரே, ரெண்டு லட்சத்தை அல்லாஹ்விடத்துல செட் பண்ண கொடுத்திருக்கிறார். இவருடைய துஆ. எனக்கு ஒரு வாகனம் எடுக்கணும், நான் இருபது லட்சம் செட் பண்ணிட்டேன், எனக்கு இன்னொரு பதினஞ்சு லட்சம் தேவை, அதை நீ செட் பண்ணித்தா. இயலாத நம்மட ஒரு சகோதரனிடத்தில ஒரு விஷயத்தை கேட்பது போல இவருடைய துஆ இருக்குது அல்லாஹ்விடத்தில. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் முஸ்தக்ரிஹ் அல்ல, முஸ்தக்ரஹ் அல்ல. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில எப்படி துஆ கேட்கணும்? நபிமார்களுடைய துஆ நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. எப்படி துஆ கேட்டாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்? முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி. யா அல்லாஹ், நீ எனக்கு எப்படியான ஒரு ஆட்சியை தரணும்டா, இதுக்கு பின்னால இந்த உலகம் அழியிற வரைக்கும் யாருக்கும் அதை போல கொடுக்க கூடாது. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், நாங்க எப்படி கேட்கிறது? யா அல்லாஹ், கடன் இல்லாம ஒரு சின்ன ஊடு, ஒரு கணக்கான வாகனம் இருந்தா போதும். ஏன்? இவருடைய சிந்தனை இவருடைய தொழிலை வச்சு. நம்மட தொழில் இவ்வளவுதான், நாற்பதினாயிரம் வருமானம், எனவே இதுக்கு மேல கேட்க இயலாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேட்கப்படுகிற அல்லாஹ் நாற்பதினாயிரம் வருமானம் உடையவன் அல்ல. வலா தக்ஷ மின் ஸில் அர்ஷி இக்லாலா. அர்ஷுக்கு சொந்தக்காரன், கொடுப்பதில் குறைவு உண்டாகாத அந்த ஹசானாக்களுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் என்பதை மறந்து அல்லது அதை தெரியாமல் அதை உணராமல் தான் எங்களுடைய துஆக்கள் இருக்கிறது. நாம் ஒவ்வொருத்தரும் நம்முடைய உள்ளத்திலே கை வைத்தால் நிச்சயமாக இது விளங்கும். எங்களோட துஆக்கள் எப்படின்னா எந்த தொழிலுக்கு தராதரத்துக்கு ஏற்ப.
மூணு லட்சம் இருக்குது, இன்னும் ரெண்டு லட்சம் செட் பண்ணணும். இதுதான் எங்களோட துஆக்கள். சுலைமான் எப்படி துஆ கேட்டார்கள்? முல்கு எப்படியானது? இதுக்கு பின்னால யாருக்கும் கொடுக்கப்படக்கூடாது சகோதரர்களே. உதாரணத்துக்கு சொல்றேன்னா, நாங்க ஒரு பைக் ஒன்று கிடைக்கணும் யா அல்லாஹ், ஒரு மழை படாம ஒரு வாகனம் ஒன்று கிடைச்சா போதும், என் ஃபேமிலிக்கு ஒரு ஹெலிகாப்டர் வேணும் அல்லது ஒரு பிளைட் வேணும் பயணம் செய்யறதுக்கு. கேட்கிறது கூடாது என்பதல்ல, நான் கேட்க என்னுடைய மனம் ஒரு நாள் கூட நினைத்ததில்லை. ஏன் இந்த மனம் சொல்வது இது எப்படி அவனுக்கு சாத்தியப்படும்? இதுக்கும் துஆவுக்கும் தொடர்பு தெரியாது நமக்கு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய வருமானம், நம்முடைய தகுதியை வைத்து இறைவனிடத்திலே நாம் துஆ செய்கிறோம். இது இறைவனோடு நாம் நடந்து கொள்கின்ற ஒழுக்க ஈனம் அற்ற முறையற்ற துஆ என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க ராவையில படிக்கிற நேரம் ஓதுற துஆல சொல்லி காட்டினார்களே, லா மல்ஜ வலா மன்ஜ இல்லா இலைஹி. யா அல்லாஹ், நாங்க திரும்ப திரும்ப துஆ கேட்கிறோம்டா. நான் ரெண்டாவது ஒரு கேள்வி எங்கள்கிட்ட இருக்குது என்று சொன்னேனே, திரும்ப திரும்ப நான் ஏன் கேட்கணும்டா? உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்ல என்பதுதான் திரும்ப திரும்ப கேட்பதுடைய அர்த்தம். லா மல்ஜா வலா மன்ஜ இல்லா யா அல்லாஹ், உன்னை விட்டா எங்களுக்கு கதிந்து வேற யாரும் இல்ல. இதுதான் அவர் திரும்ப திரும்ப அல்லாஹ்விடத்தில கையேந்துகிறார் என்றால் அதனுடைய அர்த்தம். ஒரு தடவை கேட்டாரு, ரெண்டு தடவை கேட்டாரு, அதுக்கு பின்னால கேட்கிற மாதிரி இல்ல, அவருக்கு மனசும் இல்ல. இதுல ஒரு விடயத்தை அவர் சொல்லாமல் சொல்கிறார், நீ தரலாட்டி எனக்கு இந்த தொழில் இருக்குது, அல்லது என்னால பிடிச்சி இதை செஞ்சு கொள்ளலாம், இந்த அடிப்படையில நான் அதை பார்த்துக் கொள்கிறேன். ஏன் இவருடைய உள்ளம் சொல்கிறது, இதை இறைவனிடத்தில கேட்டு பெற்றுக் கொள்ள முடியாது, எனவே நீ உனக்கு தெரிஞ்ச வகையிலோட மூளையை பயன்படுத்தி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து பெற்றுக்கொள். அன்புக்குரியவர்களே, பெருமையுடைய ஒரு தோற்றம் தேவையில்லை. ஆ நான் பார்த்துக் கொள்றேன், எனக்கு தெரியும் வழி என்பதுதான் இந்த ஒரு மனிதன் மீள மீள இறைவனிடத்திலே துஆ கேட்காமல் இருக்கிறான் என்றால் அதனுடைய மற்ற அர்த்தம் சகோதரர்களே. எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துஆ என்பது வாழ்க்கையில் மிக பிரதானமானது.
எங்கட ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொல்லி தந்தாங்க. எந்த செயற்பாடுகள் எடுங்கோ, சந்தர்ப்ப துஆக்கள், தொழுகைக்கு பின்னால காலையில மாலையில வாகனத்தில ஏறுறோம், குடிக்கிறோம், பார்க்கிறோம், செய்யறோம், விடுறோம், எல்லாத்துக்கும் ஏன் அந்த ரப்பிடத்துல நம்மளுடைய அடிமைத்தனத்தை பூர்த்தியாக அடிக்கடி சொல்றது ரப்பனா ரப்பனா, என்ற இரட்சகனே, என்ற இரட்சகனே. தொழுகைக்கு வாரம் தானே, தொழுகை ஆகப்பெரிய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிற இடம். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் எத்தனை தடவை சொல்லுகிறோம். ரப்பனா ரப்பனா ரப்புல் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்பனா வலக்கல் ஹம்த், சுப்ஹான ரப்பியல் அஸீம் வ பிஹம்திஹி, சுப்ஹான ரப்பி அல் அஅலா வ பிஹம்திஹி. என்ன படைச்சி உருவாக்கி பாதுகாத்து உணவளித்து இரட்சித்து காக்கின்ற ஏகவல்ல நாயனே என்று அல்லாஹ்விடத்தில் சொல்ல சொல்ல அல்லாஹ் இந்த அடியானுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறான்.